ரிஷி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இப்போ பரவலா எல்லா இடத்துலயுமே வந்துருச்சு. அது நுழையாத இடமே கிடையாது. பட் ஒரு விதத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாலும் அதோட இன்னொரு ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டேஞ்சரஸா இருக்கு. ஸோ சமீபத்துல எப்படின்னா சோசியல் மீடியாஸ்ல வர சில இமேஜஸ் ஆகட்டும் இல்ல சில வீடியோஸ் ஆகட்டும், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நிறைய மார்பிங் பண்றாங்க. லைக் இப்போ அந்த காட்சிகள்ல பாக்குற உருவங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உருவங்கள் வந்து ஒரு நபரோட இமேஜை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அந்த நபரே அந்த செயலை பண்ற மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளால ஏஐல பண்ண முடியும். ஸோ ரீசென்ட்லி கரண் ஜோகர் இருக்கார்ல, பாலிவுட் டைரக்டர். ஸோ அவரை வச்சு ஒரு வீடியோ வந்திருக்கு. ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சன், ஆமா பச்சன் ஃபேமிலியில இருந்து ஒரு பச்சன் ஃபேமிலியை வச்சு ஒரு வீடியோ வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரியலாவே அது அவங்க தான் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். இதை தாண்டி பார்த்தோம்னா இந்த மலையில இருந்து குதிக்கிற மாதிரியோ, இல்ல பாம்பு நம்மள முழுங்குற மாதிரி, இல்ல மிருகங்கள் நம்மள துரத்துற மாதிரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நமக்கு என்ன தோணும்னா உண்மையாவே இது நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி எல்லாம் தோணும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஏஐ ஓட டெக்னாலஜி இருக்கு. ஸோ இது மக்களை வந்து ஏமாற வைக்கும், இல்ல மக்களை வந்து மிஸ்லீட் பண்ணும் அப்படின்றதுனால, இல்ல ஒருத்தரோட பர்சனாலிட்டியை ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை டீஃபேம் பண்ணும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல மத்திய அரசாங்கம் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அந்த ரூல்ஸுக்கு மக்கள் மத்தியில ஒரு ஃபீட்பேக் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, இப்போ ஏஐ ரிலேட்டட் ஒரு கான்டென்ட் வருது, வீடியோ ஆர் ஒரு இமேஜை வந்து சோசியல் மீடியால நம்ம போடுறோம் அப்படின்னா, அந்த போடக்கூடிய நபர் அந்த வீடியோவோட டோட்டல் டியூரேஷன்ல 10% ஆஃப் the கான்டென்ட்ல அவங்க அது ஏஐ அப்படின்றத லேபிள் பண்ணணும். ஆர் அந்த ஏஐக்கான ஒரு வாட்டர் மார்க் அதுல இருக்கணும். அப்படின்னா இது ஏஐ வீடியோ தான் அப்படின்றத கிளியர் கட்டா பிகினிங்லேயே அந்த மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி அதுல மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்றத மேண்டேட்ரி ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ரூலை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதை பத்தின ஒரு ஃபீட்பேக் வந்து காமன் பப்ளிக் கிட்ட இருந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நவம்பர் 6 வரைக்கும் இந்த ஃபீட்பேக் அவங்க கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம். இந்த ரூல்ஸை வந்து என்ன மாதிரி சேஞ்ச் பண்ணலாம், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்ற மாதிரியான விஷயங்களை வந்து பப்ளிக்ல வந்து சொல்லுவாங்க. அண்ட் இது எந்த மினிஸ்ட்ரி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Ministry of Electronic Information and Technology அவங்க தான் இந்த கம்ப்ளீட் என்டையர் இந்த ப்ரொபோசல் அந்த ப்ராசஸை பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு விருப்பம் இருக்கிறவங்க இவங்களோட வெப்சைட்ல போயிட்டு நம்மளோட தனிப்பட்ட ஃபீட்பேக் இதை பத்தின விஷயங்களை நம்ம பதிவு பண்ணலாம். ஸோ இது பேசிக்கலி இதை பத்தி உன்னோட கருத்து என்ன?
இது இம்பார்ட்டன்டான ரூல். இப்போ 2021ல சேம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த சோஷியல் மீடியாவை ரெகுலேட் பண்றதுக்காக, சோஷியல் மீடியா வெப்சைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்காக சில ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ சோஷியல் மீடியா இன்டர்மீடியட்டரி ரூல்ஸ் சொல்லி ஒரு ரூல்ஸை வந்து 2021ல கொண்டு வந்தாங்க. ஸோ அதை அமெண்ட் பண்ணி தான் இந்த ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனால பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராமுடைய ஒரு நெகட்டிவ் சைடு தெரிய மாட்டேங்குது. நிறைய மக்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கு. Instagram and Facebook, any social மீடியால ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கு.
இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ஈவன் யூடியூப்ல கூட இந்த மாதிரியான ஏஐ வீடியோக்கள் வருது, ஷார்ட்ஸ்ல வருது.
எஸ், ஸோ அந்த எஸ் யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ வீடியோவை ரெகுலேட் பண்றதுக்கு சில விஷயத்தை வந்து ரீசெண்ட்லி கொண்டு வந்தாங்க. ஜூன் 2025ல சில விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லா கண்ட்ரிஸ் வந்து இந்த ஏஐ வீடியோஸ் ரெகுலேட் பண்றதுக்காக சில ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க. இந்த சோஷியல் மீடியால இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அஃபெக்ட் பண்ணுது, மக்களை வந்து நெகட்டிவ் விதமா அஃபெக்ட் பண்ணுது. அண்ட் மக்களுக்கு ஒரு ஃபியரை உண்டு பண்ணுது. மக்களுடைய பிரைவசியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாயகரமான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பிரைவசி எடுத்துக்குது. இதுதான் வந்து டெல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. மக்களோட பிரைவசி எப்பவுமே எந்த சோஷியல் மீடியாவும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. மக்களோட பிரைவசிங்கிறது very very important. It's their privacy. அந்த பிரைவசி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹியூமன் பீயிங்கை பொறுத்த வரைக்கும் privacy is very very important இல்லையா? ஸோ அதுதான் வந்து ஐஸ்வர்யா ராய் பச்சன் கேஸ்லையும் அதே மாதிரி கரண் ஜோஹர் கேஸ்லையும் வந்து இந்த ஏஐ வீடியோஸை வந்து ரெகுலேட் பண்ணணுங்கிறது வந்து டெல்லி ஹைகோர்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரைவசிங்கிற விஷயத்தையும் அண்ட் அதே மாதிரி நெகட்டிவ் சைட் ஆஃப் இன்ஸ்டாகிராம் வந்து ரெகுலேட் பண்ணதுக்காகவும் இந்த புதிய ஏஐ ரூல்ஸை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. It is very very important rule actually.
ஏன்னா இப்போ இது என்ன மாதிரி ஆகுதுன்னா, இப்போ நம்ம ரீசெண்டா இந்த சாட் ஜிபிடியோட லைக் ஏஐ பேஸ்ட் இமேஜஸ், இப்போ நம்ம ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தோம். இப்போ ஒரு நான் வந்து சென்னையில இருக்கேன். இப்போ எனக்கு வந்து ஹிமாலயன் ரேஞ்சில் ஒரு ஒரு ஏதோ ஒரு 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 கப்பலா போயிட்டு நான் அங்க வந்து டீ குடிக்கிற மாதிரியோ, இல்ல எனக்கு வந்து ஒரு ஒரு பர்டிகுலரா ஒரு நடிகை கூட நான் நிக்கிற மாதிரியோ எனக்கு ஒரு இமேஜ் வேணும்னா, நான் ஒரு ப்ராம்ப்டை வந்து அதில் அடிச்சு கொடுத்துட்டு என்னோட இமேஜையும் அந்த பர்டிகுலர் அந்த நடிகையோட இமேஜை நான் இப்போ வந்து அதுல அப்லோட் பண்ணிட்டேன்னு வையேன், எக்ஸாக்டா ஒரு பேரா நம்ம நின்று அங்க டீ குடிக்கிற மாதிரி அந்த பர்டிகுலர் அந்த ஏஐ வெப்சைட்டை அதை கிரியேட் பண்ணிட்டு சார் பாக்குறதுக்கு எப்படின்னா, ஒரு சில இமேஜஸ் எல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் அன்ரியலிஸ்டிக்கா இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே பர்ஃபெக்டா அப்படியே சிங்க் ஆயிடும். ஸோ
அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தோம்னா, இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் இப்போ ரீசென்ட்லி எஸ்டர்டே வந்து பார்த்தோம்னா வைஷ்ணவி, உனக்கு வைஷ்ணவி தெரியும், கேள்விப்பட்டிருப்ப. விஜயோட ஒரு கட்சியில இருந்துட்டு கட்சி யா அந்த வைஷ்ணவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோசியல் மீடியால வந்து விஜயை வச்சு ஒரு டீப் ஃபேக் ஆர் ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்காங்க.
டிவிகே.
விஜயோடைய இந்த கரூர்ல இருக்கக்கூடிய 41 ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 41 ஃபேமிலி, அதாவது இறந்த 41 ஃபேமிலிஸ் வந்து மாமல்லபுரத்துல வந்து ரோடு வழியா போறது மாதிரியும், அண்ட் விஜய் வந்து அவருடைய ஹோட்டல்ல ஜாலியா இருக்கிறது மாதிரியும், அந்த பாடியை பார்த்தோன்னே விஜய் அழுறது மாதிரியும், இதெல்லாம் நாடகம் தான் நம்பக்கூடாதுங்கிறது மாதிரி ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வீடியோ வந்து வைஷ்ணவோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயே போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆக்சுவலி. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே போடக்கூடாது. அது அந்த 41 ஃபேமிலிஸ் எப்படி அஃபெக்ட் பண்ணும்? அண்ட் விஜய் வந்து உண்மையிலேயே ரியலிஸ்டிக்லி வந்து பார்த்தீங்கன்னா மேபி அவர் எமோஷனலா இருந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து விஜய் எப்படி அஃபெக்ட் பண்ணும்? ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சென்சிட்டிவான ஒரு விஷயம் ஆக்சுவலி. நீ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது அது அப்படி மட்டும் கிடையாது. இப்ப நான் சொன்ன மாதிரி, இப்ப எனக்கு ஒரு பிடிக்காத ஒரு நபர் இருக்காங்க. அவங்கள நான் சோசியல் மீடியால சேவ் பண்ணி அவங்களோட, ஏன்னா நிறைய அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கா தான் இருக்கு. அந்த போட்டோஸ் யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணலாம், இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலான்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
Yes
so அப்படி இருக்கும்போது அந்த போட்டோஸ் எடுத்து நான் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஜெமினிலையோ இல்ல சாட் ஜிபிடி மாதிரியான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ஒரு வெப்சைட்லயோ இல்ல ஒரு ஆப்ல போட்டு நான் ஒரு இமேஜை வந்து என்னால கிரியேட் பண்ண முடியும், ரைட்? ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ணி நம்ம மறுபடியும் சோசியல் மீடியால வந்து நான் ஏதோ தப்பான விதத்துல அதை வந்து போர்ட்ரே பண்ணி போடுறேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த அந்த பர்டிகுலர் நபரை அது வந்து மனசளவுலையும் சரி இல்ல அவங்களோட பர்சனாலிட்டி வந்து கம்ப்ளீட்டா அது அஃபெக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ இது இப்ப அது இதுக்காக நம்ம சோசியல் மீடியால பயந்துட்டு நம்ம வந்து நம்மளோட புகைப்படங்கள் எதுவும் போடாம இருக்கவும் முடியாது.
yes yes
ஏன்னா மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்க எல்லாமே எப்பவுமே வந்து பரிந்துரைக்கிறது என்னன்னா உங்களோட தனிப்பட்ட பிரைவேட்டா இருக்கிற போட்டோஸ், அது மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நீங்க ஆன்லைன்ல பதிவிடுறதை வந்து தவிர்க்கணும்.
yes
ஏன்னா இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பல தடவை வந்து வார்னிங் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தாலுமே இப்ப நம்ம வந்து அக்கேஷனல் நடக்கிற ஈவெண்ட்ஸோ இல்ல நம்ம ஒரு டூர் போறோம், ஒரு ட்ரிப்பு போறோம், இல்ல ஏதோ ஒண்ணு பண்றோம் அப்படின்றதெல்லாம் நம்ம சோசியல் மீடியால காமனா நம்ம ஒரு சகஜமா எடுத்து போடுறோம். ஆனா நாளைக்கு அது மிஸ்யூஸ் ஆக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதோட பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளால வந்து யூகிக்க போக முடியாது.
yes Bala, இது வந்து நம்மளோட காமன் மேனோடைய ஒரு விஷயம். காமன் மேனை பத்தி இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு. இந்த சினிமாட்டிக் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால ரொம்ப ஹியூஜ் ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து அதை வந்து கோர்ட்ல பதிவிடாம இருக்காங்க, கேஸ் போடாம இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸ், எனி ஆக்ட்ரஸ், ஸோ அவங்கள வந்து ஏதாச்சும் ஒரு பர்சன் ஹக் பண்றது மாதிரி, கிஸ் பண்றது மாதிரி, ஆர் போன் வீடியோஸ் நடிக்கிறது மாதிரி, இந்த மாதிரி ஏஐ வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ சில ஆக்ட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்க. சில ஆக்ட்ரஸ் எல்லாமே வந்து சைபர் செக்யூரிட்டியில கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பட் நிறைய ஆக்ட்ரஸ் வந்து ஓகே இதெல்லாம் ஒரு காமனான விஷயம் தாங்கிறத வந்து அவங்க கடந்து போறாங்க. அந்த அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய பர்சனாலிட்டி எப்படி சேஞ்ச் ஆகும் இந்த மாதிரி வீடியோஸ் பரப்பும் போது. ஸோ ரொம்ப பாப்புலரான பர்சன்ஸோடைய ஒரு ஏஐ வீடியோஸ் வந்து தப்பான ரீதிக்கு போகும்போது இது வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ காமன் மேனுக்கும் கண்டிப்பா இஷ்யூ தான். பாப்புலரான பர்சன்ஸோடைய இப்போ நீ பார்த்துப்ப நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்புலரான நபர்களை வந்து டீப் ஃபேக் யூஸ் பண்ணி, மார்பிங் யூஸ் பண்ணி கிஸ் பண்றது, ஹக் பண்றது, பான் வீடியோஸ் நடிக்கிற மாதிரி போடுறது, ரொம்ப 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 தவறுதலா சித்தரிக்கப்பட்ட படங்கள் எல்லாமே சோசியல் மீடியால ஈஸியா பரவுது. ஸோ இதை கண்டிப்பா தடுக்க வேண்டிய கடமை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
அண்ட் இன்னொன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த ஏஐ வந்து பிரபலம் ஆகுறதுக்கு முன்னால சென்னையில ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில ஐடில ஒர்க் பண்ற ஒரு லேடி. ஸோ அந்த லேடிக்கும் அந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ற இன்னொருத்தருக்கும் அவங்களோட கலீக் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை. ஸோ அந்த பர்டிகுலர் நபர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த லேடியோட போட்டோ எங்கேயோ எடுத்திருக்காரு, ஃபேஸ்புக்ல எங்கேயோ எடுத்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வாட்ஸ்அப்ல அந்த போட்டோ வச்சு அந்த போட்டோ கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன், இந்த மாதிரி இந்த புகைப்படத்துல இருக்கிற இந்த பர்டிகுலர் நபர் வந்து உங்க வீட்டுல எல்பிஜி சிலிண்டர் இருக்குல்ல, அது இந்தியன் கேஸ் ஏஜென்சில இருந்து வரோம், உங்க ஸ்டவ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, கேஸ் லீக்கேஜா இருக்கிறத இன்ஸ்பெக்ட் பண்ண வரோம் அப்படின்ற பேர்ல உங்க வீட்டுக்குள்ள வராங்க.
சிலிண்டர்.
வந்துட்டு உங்க வீட்டுக்குள்ள ஆம்பளைகள் ஆண் ஜென்ஸ் யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டா உடனே உங்க குளோரோஃபார்ம் போட்டு உங்களை மயக்கடிச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கிற நகை பணத்தை எல்லாம் திருடிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த போட்டோவை ஜஸ்ட் அவர் போட்டு விட்டாரு. போட்டு விட்டது என்ன ஆயிடுச்சுன்னா பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ஓகே,
அண்ட் அது ஒரு ஒரு டைம்ல வந்து ஃபுல்லா வந்து வைரல் ஆயிடுச்சு அந்த போட்டோ. அதுக்கப்புறம் அந்த லேடியால வெளியில வீட்டை விட்டு வெளியில இறங்கி நடக்க கூட முடியல. ஏன்னா பாக்குறவங்க எல்லாம் எப்படி பார்ப்பாங்க, ஓ இதுதானே அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி கண்டிப்பா கம்பேர் பண்ணதான் செய்வாங்க.
எஸ்.
எவ்வளவு பேர் அவங்கள, எவ்வளவு பேருக்கு இவங்க போயிட்டு இது நான் இல்ல, என்னோட கலீக் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றத வந்து அவங்களால வந்து சொல்லி ப்ரூவ் பண்ண முடியும்? கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது.
தப்பா போர்ட்ரே பண்ணுவாங்க. தப்பா போர்ட்ரே பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு இல்லையா?
ஸோ ஏஐ வரதுக்கு முன்னாலேயே இந்த பிரச்சனைகள் சோசியல் மீடியால வந்து இருக்கதான் செய்யுது. பட் ஏஐ வரும்போது உண்மையாவே அந்த பொண்ணு உள்ள போய் ஒரு 4 பேரை மயக்க அடிச்சுட்டு திருடுற மாதிரியான வீடியோவை ஈஸியா வந்து விஷுவல் எஃபெக்ட்ல கொண்டு வர முடியும்.
எஸ்
ஸோ கண்டிப்பா இது என்னைய பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இத இன்டென்ஷனலா பண்றவங்க கண்டிப்பா இதை வந்து லேபிள் பண்ணி போடுவாங்க. இல்ல அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 10% ஆஃப் வீடியோல வந்து அவங்க கண்டிப்பா இது ஏஐ பேஸ்டு வீடியோ அப்படின்றத மென்ஷன் பண்ணுவாங்கன்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த ஒரு இன்டென்ஷன்ல போடுறவன் கண்டிப்பா அவன் வந்து இது ஏஐ பேஸ்டு வீடியோ அப்படின்றத எப்பவுமே லேபிள் பண்றதுக்கு விருப்பப்பட மாட்டான்.
எஸ்
அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட்டை தாராளமா கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ரூலை கொண்டு வரதுல தப்பு கிடையாது. அட் the same India கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரிஞ்சண்டா நம்ம டெக்னாலஜி ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த மாதிரியான கான்டென்ட்டை சோசியல் மீடியால வந்து ஃபில்டர் பண்ணி அதுவே பிளாக் பண்ற மாதிரி ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்தா இன்னும் பெட்டரா இருக்கும். ஸோ that இந்த மாதிரி பதிவேற்றம் பண்றவங்களோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்றதாகட்டும், ரிப்போர்ட் ஆகுறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்கன்னா அது இன்னுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
S எஸ். யூடியூப்ல வந்து இந்த ஏஐ டிடெக்ட் பண்றதுக்கான ஒரு டெக்னாலஜியை வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒவ்வொரு வீடியோக்கும் மானிட்டரி வேல்யூ இருக்குல்ல, பணம் சார்ந்த வேல்யூ இருக்கு. இதனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மானிட்டரி பெனிஃபிட், பண ரீதியான பெனிஃபிட் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஸோ இந்த ஏஐ டூல்ஸ், ஏஐ வீடியோஸை டிடெக்ட் பண்றதுக்காக, கண்டுபிடிக்கிறதுக்கான சில டெக்னாலஜிஸை வந்து யூடியூப் உருவாக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா நீங்க சொல்றது மாதிரி ஏஐ வீடியோஸ் எல்லாமே ஃபில்டர் பண்ணக்கூடாது. தப்பா இருக்கக்கூடிய வீடியோஸ், தப்பா சித்தரிச்ச வீடியோஸ், எஸ், பிரைவசி ரிலேட்டடான வீடியோஸ் அண்ட் பாண்ட் ரிலேட்டடான வீடியோஸ், ரொம்ப ஒரு ஆளுடைய பிரைவசியை வந்து ரொம்ப தப்பா சித்தரிச்சு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா ஃபில்டர் அவுட் பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
தப்பா இருக்கக்கூடிய.
எதனால பார்த்தோம்னா இந்த சோஷியல் மீடியா வந்து யங்கர் ஜென்ரேஷன் அதிகமாக பயன்படுத்துறாங்க, சின்ன பிள்ளைங்க அதிகமாக பயன்படுத்துறதுனால அந்த நெகட்டிவ் சைட் ஆஃப் இன்ஸ்டாகிராமை வந்து அந்த மக்கள் ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சோஷியல் வேல்யூஸ் எல்லாமே வந்து ரொம்ப குறையிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
அண்ட் இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரியான commonly used AI based platforms இருக்குல்ல, அந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சாட் ஜிபிடி இந்தியாக்குள்ள யூஸ் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க, இல்ல ஜெமினி மாதிரியான ஆப் அனுமதிக்கிறாங்கன்னா, அந்த ஆப்லயே டிஃபால்ட்டா இந்த மாதிரியான கான்டென்ட்டை நீங்க ஏஐ மூலியமா கிரியேட் பண்ண முடியாது அப்படின்ற ஃபில்டர் அவங்க வைக்கணும்.
எஸ்
இப்ப நீ சொன்ன மாதிரி ஒரு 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 இன்அப்ரோப்ரியேட்டான ஒரு விஷயத்தை அவங்க வந்து அதுல டிசைன் பண்றாங்க அப்படின்னாலே அந்த ப்ராம்ப்டை வந்து அதை அக்செப்ட் பண்ணாத மாதிரியான. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப கூகுள்ல நம்ம வந்து பேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் அடிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த கூகுளே வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணும்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடும். நோ, அது கமெண்ட் பண்ணாது, ரெஸ்பாண்ட் பண்ணாது.
எஸ்
ஸோ அந்த மாதிரி இந்த ஏஐ பேஸ்ட் டூல்லையுமே அந்த மாதிரி ஒரு ஃபில்டர் கொண்டு வந்தாச்சுன்னா அது இன்னமும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
எஸ் எண்டில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த மாதிரி ஏஐ வீடியோஸை வந்து ரெகுலேட் பண்றதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது வந்து ஒரு இனிஷியேஷன், ஒரு ஸ்டார்ட் அப். கண்டிப்பா இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வரும்னு நினைக்கிறேன். Because AI revolution வந்து இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஏஐ ரெவல்யூஷனோட நெகட்டிவ் சைடை வந்து எல்லா அரசாங்கமும் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ரீதியில வந்து கர்ப் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு ரீதியில வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு இனிஷியேஷன் ஸ்டெப் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம அது எப்படி ஃபீட்பேக் வருது, அது எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போறாங்கிறத வந்து நம்ம கூடிய சீக்கிரத்தில் பார்க்கலாம். So thank you very much Bala.